அடுத்ததாக எப்பவுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் the world எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்ம நிறைய அதர் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸை எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம தமிழ் சினிமாவில் அவ்வளோ அழகாக தனக்குன்னு ஒரு தனி உலகம் கிரியேட் பண்ணி நம்மளை எல்லாரையும் அப்படியே இந்த ஸ்க்ரீனோடு க்ளூடாக உட்கார வைக்கக்கூடிய இயக்குனர் நிச்சயமாக இவர் தான். நல்ல பாடகர், நல்ல நடிகர், நமக்கு எல்லாருக்கும் மிக பிடித்த இயக்குனர், தற்பொழுது இசையமைப்பாளரும் கூட இயக்குனர் மிஷ்கின் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஓப்பனிங் ஷாட்ல ஒரு பெரிய ரெண்டு ஹெலிகாப்டர் வருது ஆக்சுவலாக. அதுல வந்து ஒரு பொண்ணு மஞ்சள் கலர் சாரி வந்து ஃபுல் டான்ஸ் ஆக்சுவலி. அந்த மாதிரி ஒரு டான்ஸை நான் பார்த்ததே கிடையாது. அது கிளைமேக்ஸில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் அடிச்சு கொள்ற மாதிரி. என்னால் படம் பார்த்து வந்து வெளியே ஒன்றுமே பேச முடியல. அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்காது. நான் ஷூட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் ப்ரொடியூசர் இங்கே தான் உட்காந்துருக்காரு. எங்கள் ப்ரொடியூசர் கூப்பிட்டு ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு வந்து பேசு அப்படின்னாரு. நான் அந்த படத்தை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தி பார்த்தேன். One of the extraordinary experience in my life. நான் வந்து கொட்டுக்காளியும் வாழ் வாழையும் பார்த்துட்டு one of the extraordinary experience of my லைஃப்னு சொல்லுவேன் ரெண்டு படத்தையும். எப்பொழுதுமே ஒரு ஒரு செஞ்சுரியினுடைய கடைசி பகுதி அல்லது முதல் பகுதி, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது செவன்டி ஃபைவ்ல ஒரு பெரிய ரெனைசன்ஸ் நடக்கும். அந்த மாதிரி இந்த டூ தௌசண்ட்ல இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரெனைசன்ஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு. நம்ம சொல்லுவோம் வந்து இந்திய அந்த தேசத்துல வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும். Actually most of the films நம்ம பார்த்தோம்னா நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும். பட் இந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேர்ல்ட் சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக வேர்ல்ட் சினிமாவுக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய போய் கதவை தட்டியிருக்கோம். வெற்றிமாறன், ராம, உங்க எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோடைய நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே இல்லை. ஒரு ஃபாஸ்பிண்டருக்கோ ஒரு ஹெர்சாக்கோ ஒரு குரோசாவாக்கோ நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்லை. அவங்கள்ட்ட தான் கற்றுட்டு வந்தோம். ஆனால் we can go and knock the டோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நாக் பண்ணிட்டே இருக்காங்க. பட் I would say அந்த உலகத்தின் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு. ஒன்று வாழை, இன்னொன்று கொட்டுக்காளி. நான் வந்து கர்ணன் படத்தை பார்த்துட்டு வந்து எங்கள் அசன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்து நான் நிறைய படம் பார்க்கறதுல காரணம் என்னன்னா, ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க்கு எனக்கு. ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் ஜுரம். Because one movie motivates me, one movie makes me shit actually.
நான் வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்து என் அசிஸ்டன்ட்ஸை வந்து சொன்னேன். ஒரு படத்தை எப்பயுமே படம் பார்த்துட்டு வந்து என் அசிஸ்டன்ஸோட டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ கர்ணனில் ஒரு படத்தை ஒரு சீனை வந்து பார்த்து சொன்னேன். டே, ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணும் வந்து உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேர் வந்து அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பாவுக்கு முன்னே அசிங்கமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதை வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ அவனுடைய ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டாக என்ன ஷார்ட் டிவிஷன்ஸ் பண்ணணும் அதை அப்படியே சொல்லிட்டு நான் சொன்னேன். டேய், இது ஒரு வருஷம் எடுத்திருக்காண்டா, இப்போ நம்ம இருந்தால் எப்படி பண்ணுவோம், நீங்கள் இருந்தால் எப்படி பண்ணணும்டான்னு சொல்லி கொடுத்தேன். Because ஒரு படத்தை பார்த்தா பிறகு இப்போ வெற்றிமாறன் படம் பார்த்து ஒரு ஷார்ட் வச்சிட்டான்னா அந்த ஷார்ட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி if it is extraordinary I will take that into my marrow. அப்போ நான் சொல்லும் போது வந்து இல்லைடா மாரி வந்து இன்னும் கிராஃப்ட் வந்து அப்படி இருக்குடா, நல்ல ஃபிலிம் மேக்கரான கிராஃப்டை வந்து இன்னும் வந்து அவன் பாலிஷ் பண்ணணும்டா அப்படின்னு சொன்னேன். My friends, you don't believe, நான் வாழை பார்த்தா பிறகு I was astounded, I was shell shock. அவன் வந்து ஒரு படத்தை அவனுடைய ரூட்ல இருந்து ரூட்ல இருந்து சொல்லும் போதே உடனே அவனுடைய மிச்ச படங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டிவிஷனாகத்தான் இப்ப தமிழ் சினிமாவாக மாறி இருக்கு. டு சப்போர்ட் அண்ட் not support, இதெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை அவன் சர்பாஸ் பண்றான். அப்ப அவன் என்ன பண்றான், ஒரு கதையை தன் வாழ்நாளில் அவன் வாழ்க்கைக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்த வழி, சந்தோஷம், காதல், நட்பு, எல்லா எமோஷன்ஸ்க்கும் ஒரு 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 எட்டு வயசு ஒன்பது வயசு பையனுக்குள்ள இருக்கும்ல, அதை வந்து நம்மள்ட்ட வந்து எடுத்தாந்து காட்டிருக்கான் இந்த வாழையில. இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் ஒரு ஏழு வயசுல இருந்து இந்த சைல்டுஹுட்னு சொல்லுவாங்கல்ல, அதோடைய மெமரிஸ் வந்து நம்ம தலைக்குள்ள அப்படி இருக்கும் சாவுற வரைக்கும். என்னை பொறுத்த ஒரு மனிதனுடைய மரண படுக்கையில அவன் கடைசியா யோசி அவன் கடைசியா ஒரு இமேஜ் வரும் பாத்தீங்களா, நிறைய இமேஜ் வரும். அம்மா வரும், அப்பா வரும், அவன் பெற்ற குழந்தையுடைய இமேஜ் வரும், என் மகள் வரும், இப்படிலாம் வரும்ல. அதுக்கப்புறம் மிக முக்கியமா ஒரு இமேஜ், அவன் சைல்டுஹுட்ல அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு இமேஜும் ரொம்ப சோகமா இருந்த இமேஜும் அவன் சாகும்போது வரும். அது ஒரு நார்மல் பீப்புள்னால அதை வந்து வெளியே சொல்லலாம். ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அதை ஒரு நாவலாக எழுத முடியும்.
ஒரு புதினமாக படைக்க முடியும் அல்லது ஒரு பயோகிராஃபியாக எழுத முடியும். Very rarely in the whole world of சினிமால there are very few directors are able to articulate their inner experience. அது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நான் வந்து மாரி செல்வராஜுக்கு நடந்திருக்குச்சு. He was able to articulate. Articulate எப்படின்னா, இந்த குழந்தை வந்து ஒரு அரை மணி நேரம் அம்மா காணாம போயிட்டா அழுவும் பார்த்தீங்களா, அந்த தொண்டை குழி அப்படியே இது அந்த மாதிரி அழுதுருக்கான். உடனே நம்ம நினைக்கலாம், ஓ ரொம்ப சோகமான படமா? இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த டென் இயர்ஸ்ல நான் பார்த்த சந்தோஷமான படம் இந்த படம். அந்த வாழை எவ்வளவு பச்சையா இருக்கும், பசுமையா இருக்கும், அந்த அளவு பசுமையான படம் இந்த படம். வேர்டன்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, வேர்டன்ட்னு. அது ஏன் அவன் நம்மள்ட்ட சொல்லணும் அப்படின்னா, அவனுக்கு ஒரு மொழி இருக்கு. அந்த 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 தியாகராஜன் குமாரராஜா சொன்னா டெக்னிக்கலா is evolved அப்படின்னு இருக்கான். நம்மளுடைய முதல் படம் எப்பொழுதுமே தோல்வி படம். ஒரு ஒரு டைரக்டர் வணிக ரீதியில வின் பண்ணிடுவோம். ஆனா நம்மளுடைய ஃபார்ம்ல, நம்மளுடைய ஆர்ட்ல, நம்மளுடைய அடைகாத்தல்ல, நம்மளுடைய previous movie always a bad film. அதனால தான் எல்லா டைரக்டரும் இங்க இருந்தவங்க எடிட் பண்ணி முடிச்ச உடனே அந்த படத்தை ஹேட் பண்ணிடுவாங்க. They will be spending years and years to edit the film. Once it is edited, one it is projected on the screen, it is a bad film. அவருடைய மிச்ச படங்கள்லாம் அப்படித்தான் இருப்பான். ஒரு நல்ல டைரக்டர் அப்படித்தான் இருப்பான். இந்த படம் அவன் வாழ்நாளில் I don't think he can make a better film than this. Mari, you can't do it. You can't do. I believe so. Because so much of truth in this film. ஏன் ட்ரூத்னா, ட்ரூத்தை எங்க கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு எட்டு வயசு பையன்ட்டு நீங்க பேசும்போது ஒரு ஆறு வயசு குழந்தைகிட்ட தான் அவ்வளோ ட்ரூத் இருக்கும். மாறி அதுக்கப்புறம் நிறைய ஃபிக்ஷன்லாம் மிக்ஸ் பண்ணலாம். ஆனா இந்த படத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பால் போல வந்து அவன் வந்து இந்த படத்தை சொல்லியிருக்கான். இந்த படத்துல வந்து ஃபார்முக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியன்றேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவன் அவன் பார்த்த வாழ்க்கையை, மறக்க முடியாத வாழ்க்கையை, நிறுத்தவே முடியாத அந்த அழுகையை, நிப்பாட்டவே முடியாத அவன் புன்னகையை இந்த படத்துல அப்படியே உரைச்சு உறைஞ்சு போய் வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்த படத்துல வந்து அவன் போயிட்டு கேரக்டர்ல நடக்க சொல்லிட்டு அவன் போய் நின்று பார்த்திருக்கான். இங்க இங்க நின்று நான் பார்த்தனா, அங்க நின்று பார்த்தனா, இங்க கேமராவை வைக்கலாமா அப்படின்னு அப்படியே ஒரு கோழி தன் குஞ்சுகளை அடகாக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோழியாக அவன் கேமராமேனா ஆகணும். கேமராமேன் சொல்ல மாட்டேன், நல்ல பையன் அவன். இது முழுக்க முழுக்க மாரியினுடைய விஷன். நண்பர்களே, இந்த மாதிரி ரேரஸ்ட் ஃபிலிம்ஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய அனுபவம். நம்ம தமிழ் சினிமாவில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தம்பிட்டு பேசிக்கிட்டேன். நான் சொன்னேன் வந்து, டேய் ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணடா, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, நான் பார்த்தேன், பிடிச்சிருந்தேன். அவன் சொன்னான், சார் என்ன சார் உங்களுக்கு இந்த படம்லாம் பார்ப்பீங்களா? நான் சொன்னேன், இல்லடா ரஜினி சாரை ஒரு கேமரால வந்து அது ஒரு பெரிய ராஜநாகம், அது படம் எடுத்து ஆடும், அதை ஒரு கேமரால வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டம்டா, அது ரொம்ப அழகா பண்ணிருக்கடான்னு சொன்னேன். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஃபார்ம். ஆனா இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்தியாவின் மிக முக்கியமான, நான் சொல்லுவேன், குரசவா சொல்றாரு, if you want to understand India you must see Pather பாஞ்சாலின்னு சொல்லுவார். And I would say, if you want to understand Tamil Nadu, please watch Vaazhai. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய சொன்ன மாதிரி, இல்லை சார் இது வந்து ஒரு படம் மாதிரி இல்லை. ஆமாம், படம் மாதிரி இருக்காது, இது வந்து பாடம், இது வந்து உங்க வாழ்க்கை. இதில் ஒரு டீச்சரை பற்றி சொல்லியிருப்பான். நம்ம வாழ்க்கையில அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்தம் இல்லாத ஒரு சொந்தம் அது யாருன்னு கேட்டா டீச்சர் தான். நம்மளோட டீச்சர். அந்த டீச்சர்கிட்ட தான் நம்ம வந்து அதை வந்து காளியா பார்க்கறதா தேவியா பார்க்கறதா, அம்மா கிடையாது, தங்கச்சி கிடையாது, அக்கா கிடையாது, ஆனா அவங்க யாரு அப்படி பெரும் பெரும் தவிப்பு இருக்கும் அந்த குழந்தை. அது அதாவது அந்த கம்மிங் ஆஃப் ஏஜினுடைய முதல் பெண் அவன். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த குழந்தைக்கும் அந்த டீச்சருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எந்த படமும் இந்த மாதிரி போர்ட்ரே பண்ணதே இல்லை. அந்த டீச்சரா வந்து ஒரு குழந்தையை நடிச்சிருக்கான். Oh what what a performance, oh my God. அவளையும் மலையாளத்துல தான் கூட்டி வந்திருக்கான். அதுதான் பெரிய வருத்தம், டீச்சர்களே இல்லை போல. ஆக்சுவலா one of the extraordinary performance. நான் நிறைய பேசலாம், நான் ஷூட்டிங்கை விட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு தான் ரொம்ப நாகரிகமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இந்த மேடையை விட்டு இறங்குறேன். என்னை பற்றி திட்டுறவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசோட ரொம்ப கஷ்டத்தோட தான் நான் அந்த மேடையை விட்டு இறங்க போகிறேன். போன படம் ஒட்டுக்காளியில் நிறையா நிறைய பேசினேன், ஒரு குத்து டான்ஸ் ஆடினேன், அதுக்கு பெரிய மரியாதை கிடைச்சிது. ஒரு ஐம்பது பேர் நல்ல காணொலி போட்டு திட்டினாங்க. நண்பர்களே, மேடையில் பேசுகிற மாதிரி போர் எதுவுமே கிடையாது. It's utter bore. I'm not speaking, I'm just performing like a clown. And I'm very sure I'm the most uh, sad clown. இந்த ரெண்டு படங்களும் என் வாழ்க்கையை உருட்டி போட்ட விட்டுறையா. இந்த ரெண்டு படங்களும் என் என் நாக்கு அப்படியே ஒரு முடிச்சு போட்டுச்சு என் நாக்குல, எனக்கு பேச முடியல. அப்ப நாங்க பேசும்போது அடுத்த வார்த்தை என்ன தெரியக்கூடாதுன்னு நான் பேச ஆசைப்படுறேன். ஏன்னா நான் அடுத்த வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நான் நல்லா பேசுறேன்னா, வெற்றிமாறன் நல்லா பேசுறேன்னா, ராம் நல்லா பேசுறேன்னான்னு இப்படி ஆயிடும். அதனால நான் கெட்ட வார்த்தைகள் பேசுறதையும் தயவு செய்து பொறுத்துக்கங்கன்னு சொல்ல வரேன்.
ஒரு பெண்ணை பார்த்து நீ நல்லா இருக்கம்மா அழகா இருக்கமா சொன்னா அப்படிங்க என்ன மாதிரி இருக்குடி அப்படின்னு சொன்னாதான் அவ அழகு. அப்படி சொல்ல விடுங்க. இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தோடு நான் மேடையை விட்டு இறங்குறேன். நான் எதுவுமே பேசல. Please watch this movie, please bloody watch this movie. It is going to transport you to some other level. ஒரு குரோசவாவையும் ஒரு ஒரு பிரசானையும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு தான் சொல்வேன். நான் மாரி செல்வராஜையும் கொட்டுக்காளியினுடைய டைரக்டர் வினோத் ராஜையும் என்னுடைய ஆதர்சமான என்னுடைய நண்பர்கள், இந்தியா உலக இந்தியாவின் மிகச்சிறந்த டைரக்டர், உலகத்தின் மிகச்சிறந்த டைரக்டர் நான் பார்க்கறது வந்து வெற்றிமாறன், ராம், என் குழந்தை பேர் டக்குன்னு வரலடா, எமோஷனல் தியாகராஜன் குமாரராஜன். உடனே எழுதுங்க தண்ணி போட்டாருப்பாங்க. நான் தண்ணி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலா. நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன், ஒல்லி ஆயிட்டேன் பாருங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக்ஸ் உள்ள டேரக்டர் நான் தான் இந்தியாவில். அது ரெடி ஆகிட்டு இருக்கேன். So it's a beautiful experience my dear friends. இந்த படத்தை பாருங்க நண்பர்களே. நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம், நிறைய படம் பார்க்குறோம். அதாவது வந்து எந்த ரீசனுமே இல்லாம ஒரு தேட்டருக்குள்ள போறோம், எந்த ரீசனும் இல்லாம. ரொம்ப சீப்பான படங்கள்லாம் இந்த கண்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. ரொம்ப மோசமான டைலாக்லாம் வந்து இந்த காதுகள் எக்ஸ்போஸ் ஆகுது. இந்த வாழை, ஒரு வாழை மரத்தை தொட்டு இருக்கீங்களா? வாழை மரத்தை அறுக்கும் போது ஒரு கிராக் அப்படி ஒரு சவுண்ட் கேட்கும், அதை கேட்டிருக்கீங்களா? வாழையினுடைய பழத்தை வந்து மேலே ஏறி பறிச்சு அந்த படத்துல அப்படி ஒரு குழந்தைக்கு கொடுக்குறான், அப்படி அதை உரிச்சு சாப்பிட்டுருக்கீங்களா? That is the most primal experience, most primal experience. அதான் நம்ம விட்டுட்டோம் ஆக்சுவலா. I am very happy this movie. இந்த படம் இந்த படம் நிச்சயமா மக்களை, அதை சொல்றேன், சில படங்கள் வந்து ஒரு அது வந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகும்னா, நீங்க சாவுற வரைக்கும் இந்த படத்தை பார்ப்பீங்க. இந்த படத்தை ஓடிடில வந்த பிறகு உலகத்துல உள்ள எல்லாருமே பார்ப்பான். ஸ்பானிஷ் அமெரிக்கால அங்கே வந்து ஸ்பானியர்ஸ்ல அங்க வாழைமரம் இருந்தா, மெக்சிகோல வாழைமரம் இருக்கும், அவன் பார்த்து அவன் ஐடென்டிஃபை பண்ணிப்பான். அந்த மாதிரி ஒரு படம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சாங்க. அவன் அவன் பேர் நான் வந்து நான் டே கலையரசா ராஸ்கல் எந்திரா, அவன் வந்து நான் தான் அவனை அறிமுகப்படுத்தினேன். ஃபுல் கஞ்சா அடிச்சு வந்த மாதிரி வந்தான் ஆக்சுவலி என் படத்துல வந்து நடிச்சு கொஞ்சம் நிறையவே பேசுவான், அவன் ஊர்லாம் பேசுவான். அவன் என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்கான், வா. அவன் அந்த வாழ்க்கையை பார்த்துருக்க கூட மாட்டான். அவனுக்கு எப்படி லுங்கி கட்டணும், அவனுக்கு எப்படி வாழையை சுமக்கணும். ஐயா இந்த படத்துல வாழையை சுமந்திருக்காங்க ஐயா, வாழையை சுமந்திருக்காங்க. ஒரு தாய் தன் குழந்தையை சுமந்த மாதிரி சுமந்திருக்காங்க. ஸோ it's extra experience. ரொம்ப நல்லா இருந்துச்சுடா, I love யூடா, ரொம்ப நல்லா இருந்துச்சுடா. There is miles to go and you you prove that's சூரிய அளவு இல்லை.
இருந்தாலும் சூரி பக்கத்தில் வந்துட்டேன். Thank you. உலகத்திலே ரொம்ப சந்தோஷம் ஆர்ட்டை பார்த்து ரசிக்கிறதும் அதை ஒரு பெரிய ஆர்டிஸ்டுங்களோட உட்காந்து ஆர்டிகுலேட் பண்ணுறது தான். I am so happy. எனக்கு என்னமோ ஒரு நாலு ஆர்கசம் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். Thank you so much. Love you.